வணக்கம், welcome to easy colour kolam. வாங்க, இந்த சேனலில் ஈஸியான கலர் கோலங்கள் வருங்க. இந்த ஈஸி கலர் கோலம் சேனல் உங்களுக்கு பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இல்லத்தரசி கோலம் அப்படிங்கிற ஒரு கோலம் சேனல் இருக்குதுங்க. அப்புறம் சுவை சிக்ஸுங்கிற சமையல் சேனல் இருக்குதுங்க. அந்த சேனலில் ஈஸியான டேஸ்டியான ரெசிபிஸ் வீடியோவாக கொடுத்துருக்குறேங்க. அந்த சேனல் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இது ஒரு சிம்பிள் கோலம், ஆனால் பார்க்குறக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஈஸி கோலங்கள் தான் இந்த சேனலில் வருங்க. என்னோட ஈஸி கலர் கோலம், இல்லத்தரசி கோலம், சுவை சிக்ஸ் அப்படிங்கிற இந்த 3 சேனலுமே உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அப்படி பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.